Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா முகமது கான். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ட் பெரியம்மா, நானா, நானி மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா பஷீர் அகமது வந்து பண்ணா முகமதுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ முகமதுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Mohammed. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆகாஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க அம்மாச்சி திருமதி அமிர்தவல்லி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மா திருமதி இளஞ்சியம் அவர்கள் சார்பாக, பெரியம்மா திருமதி வேம்பு அவர்கள் சார்பாக, அக்கா தீபா, தம்பி பரணி அண்ட் புதுக்கோட்டை மாவட்டம் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்ரீ ஹர்ஷனா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது ஸ்ரீ ஜெயந்தி அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா திரு ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக, அப்பா திரு சத்யநாராயணன் அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா திருமதி ஸ்ரீ சாதன் அவர்கள் சார்பாக, தாத்தா திரு ஜெயக்குமார் அவர்கள் சார்பாக அண்ட் பாட்டி திருமதி சசி அவர்கள் சார்பாக மற்றும் மகி அவர்கள் சார்பாக, அங்கிள் செந்தில் அவர்கள் சார்பாக மற்றும் தனபால் அவர்கள் சார்பாக, பாலாஜி அண்ட் அனிதா ஆண்டி அவர்கள் சார்பாக மற்றும் தேஜு ஹேமா மற்றும் அயர் மாமி அவர்கள் சார்பாக மற்றும் நாராயணன் ஐயர் அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா கிருஷான். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா துரை. சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது மாதேஷ், சத்யமூர்த்தி, அதவை அப்பு, சரவணன், விக்கி, அஸ்லகர், அபிஷேக் மற்றும் சூர்யா, தமிழ், முத்து, ஹரிஷ், அபிநாத், குரு, தர்ஷினி மற்றும் அனுஷ்யா, காவியா, அனிதா, வெண்ணிலா, காயத்ரி, வனிதா அண்ட் தீபிகா கேடி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகமாயி பஸ் டிரைவர் திரு சுரேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா சுபாஷ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ சுரேஷ் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமான டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திரு சுரேஷ் அவர்கள்.
நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகிழினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சக்திவேல், அம்மா திருமதி வெனிலா அண்ட் விஜய் சித்தப்பா, ராகுல் மாமா, மனு மற்றும் தமிழ் மாமா அண்ட் மற்றும் தாத்தா பாட்டி சொல்லி ஆல் நண்பர்கள் சொல்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகிழினிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. மகிழினிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Magizhini.